Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம வந்து இப்போது கொஞ்ச நாளாக கர்நாடகா டூரை பற்றி பார்த்துட்டு வரோம். கிட்டத்தட்ட முடிகிற தருவாயில் வந்துட்டோம். கிட்டத்தட்ட 10 கோயில் நாங்கள் வந்து போனோம். அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். முதல் நாள் வந்து நீங்கள் டூர் போனோம் அப்படின்னா இது எங்கெல்லாம் போனோம், எப்படி தங்கினோம், எவ்வளோ ரூபா செலவாகுது, எந்த ட்ராவல்ஸில் போனோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச செலவில் 10 கோயில் நம்மளால் பார்க்க முடியும். அந்த டீட்டெயில் நான் சொல்கிறேன். முதல் நாள் வந்து பார்த்திங்கனாக்கா குக்கே சுப்பிரமணிய சுவாமி கோயிலை வந்து பார்த்து தரிசனம் பண்ணோம். அதுக்கப்புறம் நேராக வந்து தர்மசாலா போய் அங்கேயே வந்து அன்னதானமும் வந்து போட்டாங்க. தர்மசாலாவை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொல்லூர் மூகாம்பிகை கோவில். ஏன்னா இந்த கோவிலெல்லாம் ரொம்ப தூரம் தூரம் போகணும், ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும். அதே மாதிரி மதியம் வந்து கோயில் வந்து நடை சாத்திரும். அதனால் அந்த கோயிலெலாம் முதல்ல பண்ணிவிட்டு மருதேஸ்வரில் போய் ஸ்டே பண்ணோம். மறுநாளைக்கு மருதேஸ்வரர் ஆலயத்தை பார்த்துட்டு அங்கேருந்து எங்கள் பயணத்தை திருப்பி வந்து தொடங்கினோம். மருதேஸ்வரர்லேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் கோவில் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவில் யானகுடை அப்படிங்கிற இடத்துல வந்து அது போனோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா உடுப்பி கிருஷ்ணர் கோவில், உச்சலா மகாலட்சுமி கோயில், அதுக்கப்புறம் வந்து கட்டில் துர்கா பரமேஸ்வரி கோயிலும் பார்த்துட்டு அங்கே இருந்து இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிற கோல்டன் டெம்பிளுக்கு வந்தோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குட்ரோலி டெம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க, golden temple அப்படின்னு சொல்கிறாங்க. கோவில் ஃபுல்லுமே தங்க நிறத்தால் அப்படியே ஜொலிக்குது. நாங்கள் போகும்போது கிட்டத்தட்ட இரவு ஆயிடுச்சு. இது இரண்டாவது நாள், கிட்டத்தட்ட டூர் முடிகிற சமயம் 9வது கோயில். கோவில் வந்து அப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. தங்கத்தாலே அப்படி ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குது கோவில். இந்த கோவில் மங்களூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தொலைவிலேயே வந்து அமைஞ்சிருக்கு இந்த கோவில். இந்த கோவில் வந்து குட்ரோலி கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கோகர்நாதேஸ்வரர் கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து சிவனை வந்து பிரதானமாக வழிபடக்கூடிய கோவில் இது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அத்தனை தெய்வங்களும் இங்கே இருக்குது. ராமரை வந்து அவ்வளோ அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. சாய்பாபாவுக்கு பிரம்மாண்டமான சிலை வந்து வச்சுருக்காங்க. ஆஞ்சநேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 10-12 அடி தூரத்தில் வந்து நம்மளை கம்பீரமாக வந்து வரவேற்கிறாங்க. அவ்வளோ அழகான வேலைப்பாடுகள். இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த Manga tourism போகிறவங்க அத்தனை பேருமே இந்த கோவிலுக்கு போகாமல் வரதே கிடையாது. அவ்வளோ அழகாக நம்ம பார்க்கக்கூடிய கோவில் இந்த கோகர்நாதேஸ்வரர் கோவில். இங்கே வந்து இன்னொரு ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க அங்கங்கே ஒரு தெப்பக்குளம் வந்து எல்லா கோவில்லையும் இருக்கும் இல்லையா? தெப்பக்குளம் வந்து அவ்வளோ அழகாக வந்து இங்கே கட்டியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த தெப்பக்குளத்தில் 4 சிவன், மனித உருவில் 4 சிவன் கிட்டத்தட்ட 6-7 அடி உருவில் 4 மூலையிலையும் நிற்கிறாங்க. அந்த ஜடாமுடியிலேருந்து கங்கையிலேருந்து எப்படி தண்ணி கொட்டுமோ அதே மாதிரி கங்கையிலிருந்து அந்த சிவனோட சிலை கங்கையிலிருந்து ஃபவுண்டெயின் வந்து வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஃபவுண்டெயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலர்லாம் போட்டு, கலர் லைட்லாம் போட்டு அதை வந்து வேடிக்கை பார்க்கறதுக்குனே மக்கள் கூட்டம் அவ்வளோ அழகாக இருக்குது. சிவன் வந்து கம்பீரமாக மனித உருவில் நிற்கிற பார்க்கறதுக்கே நம்ம காண கண்கோடி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகுங்க அந்த சிலைகள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகு. அதே மாதிரி பிரம்மாண்டமாக கலசம், பிரம்மாண்டமான தேர். அர்ஜுனன் வந்து கிருஷ்ணருக்கு, அந்த கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு கீத உபதேசம் பண்ணாங்க இல்லையா, அது வச்சுருந்தாங்க. அழகான ராமர் சீதையை வந்து அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அங்கே வந்து பஜன் ஸ்லோகங்கள் வந்து எப்போதுமே நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த கோவில் வந்து மங்களூர் போனீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 3 கிலோமீட்டர் தூரம். நாங்கள் எண்டில் வந்ததுனால அவ்வளோ அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க எங்கள் டூர்லேயும். அந்த முடிகிற சமயத்தில் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் உள்ள கோயிலெலாம் கவர் பண்ணும்போது ரயில்வே இந்த ட்ரெயின் வந்து பிடிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா. அதனால் நாங்கள் வந்து இந்த முடிகிற தருவாயில் இந்த கோயிலெலாம் பார்த்தோம். மனசுக்கு வந்து அவ்வளோ நிம்மதியாக இருந்தது இந்த கோயிலை பார்க்கும்போது. அவ்வளோ அழகு, அவ்வளோ பிரம்மாண்டம், அவ்வளோ பெரிய விசாலமான வந்து கோவில் இது. அவ்வளோ பெரிய கோவில். கோவில் செவரெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. சிலைகள், தெய்வ சிலைகள் வந்து அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இங்கே ஃபவுண்டைன் தெரியுது இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா அப்படி பாயுது ஃபவுண்டைனு. அந்த தண்ணி வந்து அவ்வளோ ஹைட்டுக்கு அந்த சிவன் தலையிலேருந்து அப்படி தண்ணி வந்து அவ்வளோ கம்பீரமாக சிவன் வந்து நிற்கிறாங்க. 4 மூலையிலையும் 4 சிவன். அதுக்கு பக்கத்தில் நிறைய செடி கொடிகள், நிறைய விலங்குகள்லாம் வந்து வச்சு அலங்காரம் பண்ணி இதுக்கே பல லட்ச ரூபாய் வந்து செலவு பண்ணி இதை மாதிரி வந்து இந்த மங்களூர் டூரிசத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு கைலாசத்தில் வந்து சிவன் வந்து இருந்தால் எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கைலாச மலையில் சுற்றியும் மலை, நடுவில் வந்து சிவன் நிற்கிற மாதிரி வடிவமைச்சு அவ்வளோ அழகழகான போஸ். சிவனோட ஒவ்வொரு சிவனும் ஒவ்வொரு மாதிரி கம்பீரமாக நிற்கிற மாதிரி, சூலத்தை ஏந்துற மாதிரி, கையை வந்து விரிச்சிட்டு இருக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக வந்து வச்சிட்ருக்காங்க. அதிலிருந்து சிவனோட தலையிலேருந்து இருக்கிற கங்கையிலேருந்து வந்து தண்ணி வந்து அப்படியே பீறிட்டு வந்து பாயுதுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2 தென்னை மரம் ஹைட்டுக்கு வந்து தண்ணி வந்து அடித்து நவுத்துறாங்க. அதில் வந்து கலர் கலராக எல்இடி லைட்டு வந்து போடும்போது நைட்டு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. கிட்டத்தட்ட மக்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட அதை சுற்றி சுற்றி வந்து தண்ணீர் அடிக்குது. அந்த குளிர்ந்த தண்ணீர் காற்றுல அந்த ஒரு காட்டுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துக்கிறது. அவ்வளோ தெய்வீக தன்மையாக அந்த சிவனை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது அந்த சிவன். இந்த கோவிலை வந்து 1912ஆம் ஆண்டு வந்து கட்டியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. பழமையான கோவில் தான், இப்போ புதுப்பிச்சு அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து மகா சிவராத்திரி, நவராத்திரி, தீபாவளி, தசரா பண்டிகையெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக வந்து இங்கே வந்து கொண்டாடுறாங்க. இந்த கோவில் வந்து நான் சொன்ன மாதிரி மங்களூர்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய தெய்வங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கனாக்க இந்த கோவிலை வந்து அப்பப்போ வந்து அழகாக புதுப்பிச்சு அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. பிரம்மாண்டமாக சிவன் மட்டும் இல்லைங்க, பிரம்மாண்டமான சாய்பாபா வந்து அவ்வளோ அழகாக தெய்வீகத்தோடு இருக்காங்க. நாராயண குருவால் தான் இந்த கோயில் வந்து முதல்ல வந்து கட்டப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலை நான் சொன்ன மாதிரி பல திருவிழாக்கள் வந்து ரொம்ப பிரசித்தியாக வந்து கொண்டாடுறாங்க. மகா சிவராத்திரியாக இருக்கட்டும், கிருஷ்ணாஷ்டமியாக இருக்கட்டும், விநாயகர் சதுர்த்தியாகும், நாகர பஞ்சமியாக இருக்கட்டும், தீபாவளி, நவராத்திரி, ஸ்ரீ நாராயண ஜெயந்திலேருந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப கோலாகலமாக வந்து இங்கே வந்து கொண்டாடுறாங்க. இங்கே வந்து உலகம் முழுக்க இருக்கிற பக்தர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வராங்க. பக்கத்துலேயே உடுப்பி, பக்கத்துலேயே நிறைய கோயில்லாம் இருக்கிறதுனால எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த கோயிலையும் வந்து தவறாமல் வந்து பார்க்குறாங்க. ஸ்ரீ நாராயண குரு தான் இந்த கோவிலை வந்து உருவாக்க காரணமாக இருந்தார் இல்லையா? அவரோட பிறந்தநாள் விழா சம்பிரதாயமாக வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக வந்து இங்கே வந்து கொண்டாடுறாங்க. தினமுமே வரவங்களுக்கு வந்து உணவு வந்து இங்கே வந்து அளிக்கிறாங்க. அன்னதானம் வந்து இங்கே வந்து நடக்குது. அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சாய்பாபா அவ்வளோ அழகாக பெருசாக வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஸ்ரீ சத்யநாராயண பூஜை, சனி பூஜை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா இலவச திருமணங்கள் வந்து இங்கே நடக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா மாணவர்கள் வந்து கல்விக்கு வந்து இந்த கோவிலில் வர பணத்துலேருந்து மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்துக்கு வந்து இங்கே ட்ரஸ்ட்டு மாதிரி வச்சு நிறைய உதவிகளும் இங்கே வந்து நடந்துகிட்ருக்கு. நவராத்திரியின் போது சாரதா மாதா மற்றும் மகாகணபதி சிலைகள் தவிர நவதுர்க்கையோட வாழ்க்கை அளவிலான சிலைகள் வந்து வளாகத்தில் கவர்ச்சிகரமான முறையாக வந்து வைக்கப்பட்டு அதுக்கான அலங்காரம் பண்ணி அதுக்கு பூஜைகள்லாம் நடக்குமா. அவ்வளோ அன்னதானங்கள் இங்கே வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தாங்க அனைத்து மத சடங்குகளும் முழு காலத்திற்காக இங்கே வந்து அந்தந்த முறைப்படி ஆஞ்சநேயருக்குன்னா தனியான 3 கால பூஜை, சாய்பாபாக்குன்னா அந்த முறைப்படி பூஜை, இதை மாதிரி ஒவ்வொரு முறைப்படியும் பூஜைகள் இங்கே வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து நவராத்திரி தான் ரொம்ப பிரசித்தியாக கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து நவராத்திரி அப்போது வந்து பார்த்திங்கன்னா கோயிலே இன்னும் ஏற்கனவே கோயில் வந்து பார்த்திங்கனாக்க அலங்காரத்தோட அவ்வளோ அழகாக பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. இப்பயே வந்து இப்படி இருக்குன்னா நவராத்திரி போது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பாருங்கள். இந்த கோவிலை முடிச்சுட்டு இறுதியாக நாங்கள் போன கோவில் வந்து பார்த்திங்கனாக்க மங்களூரில் இருக்கிற மங்களாதேவி கோவிலுங்க. இதுவும் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கம். இதோட எங்களோட கர்நாடக பயணம் வந்து முடிவடையுது. இந்த அம்பாளும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்பாள். கடைசியாக 3 அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தொடர்ந்து பார்த்தோம். கட்டிலில் இருக்கிற துர்கா பரமேஸ்வரியாக இருக்கட்டும், மகாலட்சுமி கோயிலாக இருக்கட்டும், அதே மாதிரி இங்கே மங்களாதேவி கோயிலாக இருக்கட்டும். மங்களம் அப்படின்னா பூர்த்தி செய்கிறது அப்படின்னு அர்த்தம். இதோட எங்களோட ஆன்மீக சுற்றுலாவை நாங்கள் மங்களூர் கர்நாடகாவுக்கு போன சுற்றுலாவை பூர்த்தி அடையுது. அவ்வளோ அழகாக கிட்டத்தட்ட 2 நாளில் 10 கோவில்கள் நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ கரெக்டாக ஷெட்யூல் போட்டு ஒவ்வொரு கோயிலும் அந்த டைம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் போய் பார்க்க முடியும். கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் லேட்டாச்சுன்னா கூட கோயில் வந்து நட சாத்திடுவாங்க. கரெக்டாக அந்த டைம் தெரியணும். கரெக்டாக எந்தெந்த கோயில் எப்படி வருஷப்படி பார்க்கணும்னுங்கிற அந்த ஷெட்யூல் தெரிஞ்சால் மட்டும்தான் கரெக்டாக நம்ம ஒவ்வொரு கோயிலை கூட தவற விடாமல் நம்மளால் பார்க்க முடியும். இந்த கோவிலெலாம் போகிறதுக்கு நான் என்ன ட்ராவல்ஸை வந்து போனேன், எவ்வளோ ரூபாய் கட்டணம், எப்படி தங்கினோம், என்னெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த கட்டணத்தில் வந்து உட்பட்டது அப்படிங்கிறதுலாம் நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து தனி பதிவு உங்களுக்காக போடுறேன். உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நான் உங்களுக்கு வந்து போடும்போது இன்னும் உபயோகரமாக இருக்கும். இதுவும் மங்களூரில் கிட்டத்தட்ட அந்த 3 கிலோமீட்டர் தொலைவிலேயே தான் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். மங்களாதேவியோட வடிவில் தெய்வம் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்காக வந்து காட்சி தராங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோயிலும். வந்து பார்த்திங்கன்னா இரவு வந்து ஆரத்தி வந்து ரொம்ப, நாங்கள் போகும்போது இரவு ஆரத்தி அப்போ தான் ஆரம்பிச்சது 8:30 மணி 9 மணிக்கு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வரைக்கும் நடக்கும். ரொம்ப நேரம் நடக்குங்கிறதுனால எங்களுக்கு ட்ரெயின் டைம் ஆச்சுங்கிறதுனால எங்களால் ஆரத்தி பார்க்க முடியல. ஆனால் பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ குடுப்பனை வேணுங்க, அவ்வளோ சூப்பராக நடக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த ஆர்த்திக்கு உபயோகிக்கிற விளக்கெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். அதை நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவ்வளோ வந்து விளக்கு திரியெல்லாம் போட்டு அவ்வளோ அழகாக நுணுக்கமாக இங்கே வந்து வேலைகள் வந்து நடக்குது. இந்த கோவில் கிட்டத்தட்ட 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்பாள், அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் தீபம். அந்த ஆரத்தியும் போது ஒவ்வொன்றும் திரியை வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. ஒவ்வொரு விளக்கும் பாரம்பரிய முறையில் கர்நாடகா முறைப்படி வடிவமைக்கப்பட்ட விளக்கு எல்லாமே. அந்த விளக்குல திரி பாருங்கள் எவ்வளோ அழகாக லைனாக ஒன்று சேர போட்டிருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஒவ்வொரு மந்திரம் சொல்லி ஒவ்வொரு பூஜையும் போதும் இந்த ஆரத்தி வந்து நடக்கிறப்ப ஒவ்வொரு விளக்கையும் ஏற்றி அம்மனுக்கு ஆரத்தி காட்டி கிட்டத்தட்ட அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் இந்த ஆரத்தி வந்து வைபவம் வந்து நடக்கும். தினமுமே இரவு வந்து நடக்குது. அவ்வளோ அழகாக வந்து அம்பாள் வந்து இருக்காங்க. அவ்வளோ அழகு இந்த அம்மன். இந்த கோவிலும் வந்து கேரளா பாணியில் தான் வந்து கட்டிருக்காங்க. முக்கால்வாசி பார்த்திங்கன்னா கேரளா பாணியில் தான் இந்த கோவிலும் எல்லா கோவிலுமே வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலையும் பார்த்துட்டு நாங்கள் இரவு வந்து 11 மணிக்கு ட்ரெயின் வந்து ஏறுறதுக்கு கரெக்டாக இருந்தது. 9:30 மணிக்கெலாம் கோவில் வந்து நடை சாத்திரோம் இல்லையா, 9:30 மணி வரைக்கும் அத்தனை கோவிலையும் மனசுக்கு சந்தோஷமாக கிட்டத்தட்ட 2 நாட்கள் 10 கோவில்கள் நாங்கள் வந்து பார்த்தோம். இந்த என்டையர் டீட்டெயில்ஸு நான் தனி பதிவாக உங்களுக்கு நான் போடுறேன். ஆன்மீக சுற்றுலா போகணும், கர்நாடகா போகணுங்கிறவங்களுக்கு ரொம்பவே உபயோகரமாக இருக்கும். நான் அடுத்த வீடியோலேயே உங்களை சந்திக்கிறேன்.